Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான மழைக்காலத்துக்கு தேவைப்படக்கூடிய ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க அந்த யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மொதல் டிப்பு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி சாதம்லாம் வந்து நல்லா கொதிச்சுட்டே இருந்துச்சுன்னா அந்த தண்ணி பார்த்திங்கன்னா கேஸுக்கு மேலே பட்டு அப்படியே கேஸே ஆஃப் ஆயிரும். ஸோ எப்பொழுதுமே வந்து நம்ம சாதம்லாம் கொதிக்கும் போது இந்த மாதிரி ஒரு கரண்டி, ஹுட்டலான கரண்டி இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா கொதித்து வந்தாலும் பார்த்தீங்கன்னா கீழே பொங்கி விழாது, உள்ளுக்கே பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டில் எந்த ஒரு பொரிக்கிற ஐட்டமாக இருந்தாலும் பெரிய பாத்திரம் எடுக்காமல் இந்த மாதிரி குட்டியோண்டு, அதாவது பெரிய கடாயெல்லாம் எடுக்காமல் இந்த மாதிரி சின்னோண்டு கடாயை எடுத்தீங்க அப்படின்னா எண்ணெயுமே நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படாது, அழகாக நம்ம பொரித்து எடுக்கலாம். ஸோ எண்ணெய் வந்து இன்றைக்கி நான் எதுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து அப்பளம்லாம் பொரிக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி குட்டியோண்டு கடாய் எடுத்துக்கோங்க. மெயின் பார்த்தீங்கன்னா அப்பளம் வந்து பெருசு பெருசாக போட்டிங்க அப்படின்னா நிறைய எண்ணெய் தேவைப்படும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி பொரித்து எடுத்திங்கன்னா நம்மளுக்கு எண்ணெயுமே அதிகமாக தேவைப்படாது, சட்டுன்னு நம்ம பொரித்து எடுக்கலாம். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த முட்டைக்கோசெல்லாம் வந்து நம்ம இந்த பொரியல் பண்ணோம்னா ஒரு சிலருக்கு வந்து முட்டைக்கோசனுடைய ஸ்மெல்லு பிடிக்காது, ஒரு மாதிரி ஸ்மெல் வர மாதிரி இருக்கும் சாப்பிடும்போது. ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக எப்பொழுதுமே வந்து நீங்கள் எப்படி தாளிப்பீங்களோ அதே போல் மெத்தடில் தாளிங்க. நான் இன்றைக்கி எண்ணெய், கடுகு, அதுக்கப்புறம் வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டு லைட்டாக இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டேன். வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் மெயினாக இந்த ஒரு பொருளை சேர்க்கணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி. இஞ்சியை வந்து இந்த மாதிரி லைட்டாக தட்டிட்டு வதக்கும் போது இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து முட்டைக்கோசு நீங்கள் மசாலா போடுறதா இருந்தால் போடுங்க. நான் வெறும் வந்து மஞ்சள் தூள் மட்டும்தான் போடுவேன். ஸோ அந்த மாதிரி போட்டு நம்ம செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த முட்டைக்கோசினுடைய பச்சை ஸ்மெல், அதுக்கப்புறம் ஒரு வித ஸ்மெல்லு மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காது அது சாப்பிடும் போது. ஸோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். முட்டைக்கோஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டில் ஒரு சில சமயங்களில் இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து தட்டுற வேண்டிய வேலை இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் இடிகள்ல இடிகட்டே எடுக்காமல் இந்த மாதிரி சட்டுன்னு நம்ம நம்ம தட்டி நல்லா கிடைக்கணும்னா இந்த மாதிரி கிரேட்டர் இருக்கும்ல, அதில் கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அழகாக நம்மளுக்கு தட்டின மாதிரி கிடைக்கும். பொதுவாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்துலாம் வந்து இஞ்சி டீ எல்லாம் போட்டு குடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இஞ்சியை கூட இந்த மாதிரி துருவி எடுத்தீங்கன்னா அழகாக வந்து நம்மளுக்கு தட்டின மாதிரி கிடைக்கும். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி செய்யும் போது அதிக வேலையும் எடுக்காது. இதுக்குன்னு இடிக்கல் எடுத்து நம்ம ஒரு சில வீட்டிலாம் இடிகள்லாம் இருக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி கூட நீங்கள் இஞ்சி பூண்டு வந்து தட்டி எடுக்கலாம். அடுத்து நம்ம எப்பொழுதுமே வந்து நம்ம கேஸ் அடுப்பு என்ன தான் நம்ம சுத்தம் செஞ்சு வச்சாலும் ஒரு சில டைமில் வந்து டக்குன்னு டீயோ பால் இந்த மாதிரி எதுனா நம்ம வைக்கக்கூடிய சமையல் ஐட்டம் எதுனா வந்து கொட்டிக்கும். அதை வந்து உடனே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடணும். அப்படி எடுக்கலைன்னா கேஸே வந்து வீணாயிரும். இப்போ பாருங்கள், என்னோடய கேஸ் அடுப்பு வந்து டீ வந்து பொங்கிடுச்சு. இதை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எடுத்ததுமே வந்து கிளாத் எடுத்து துடைக்கக்கூடாது. அந்த மாதிரி துடைக்கும் போது என்ன ஆகும்னா அந்த கிளாத்தில் வந்து கரை கரையாக பிடிஞ்சிருக்கும். அதுலேயே அழுக்கு அப்படியே வந்து ஒட்டிகிட்டே இருக்கும். என்ன தான் நம்ம கழுகுனாலும் அந்த கரை இருக்கிறனால. ஸோ எப்பொழுதுமே இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டான ஸ்க்ராட்ச் தூக்கி போட வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாத்திரம் கழுக யூஸ் பண்ணோம்னா அது இருந்த இடத்துக்கு அதை வந்து ஈரம் பண்ணி லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் மறுபடியுமே லைட்டாக தண்ணி தொட்டி தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து நார்மலான கிளாத் வச்சு தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா அந்த இடமே வந்து சுத்தமாயிரும். டக்குன்னு இந்த மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு அதிக வேலையை வைக்காது. நம்மளோட கேஸ் அடுப்புமே வந்து நல்லா சுத்தமாக வச்சுக்கலாம். பாருங்கள், லைட்டாக சுரண்டி எடுத்ததுக்கப்புறம் வந்து லை இன்னொரு முறையுமே வந்து லைட்டாக அலசி எடுத்துட்டேன். அந்த ஸ்க்ரப்பரை அலசி எடுத்ததுக்கப்புறம் வந்து லைட்டாக தொடச்சிட்டு பாருங்கள், இப்போ துணியை வச்சு தொடச்சிடுறேன். இந்த மாதிரி தான் நான் வந்து எப்பவுமே என்னோடய கேஸ் அடுப்பு பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணி வைக்கிறேன். அதனால தான் வந்து என்னோடய கேஸ் அடுப்பு நல்லா சுத்தமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நம்ம வீட்டில் பார்க்க போகிறோம். பொதுவாக நிறைய பேர் வீட்டில் வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதாகட்டும், இல்லை வந்து முட்டைகோஸ்லாம் வந்து நம்ம கட் பண்ணுறோன்னா கடைகள்லாம் நல்ல மெலிசாக கிடைக்கும். நம்ம கத்தியெல்லாம் வீட்டில் கட் பண்ணுறோம் அப்படின்னா கத்தியில் கட் பண்ணாலும் சரி, கட்டர் மேலே வச்சு கட் பண்ணாலும் சரி, ஒரு மாதிரி தடிமன் தடிமனாக வரும். ஸோ நல்ல மெலிசாக நம்மளுக்கு கிடைக்கணும் முட்டைகோசு அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து உருளைக்கிழங்குலாம் வந்து தோல் நீக்கிறதுக்கு பீலர் வச்சுருப்போம்ல, ஸோ அதை வச்சு நீங்கள் அழகாக வந்து இந்த முட்டைகோஸை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி இப்போ வீடியோவில் கட்டுற மாதிரிங்க அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்ல மெலிசாக நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா சூப்பராக சாஃப்டாக ஃபுட் ப்ராசஸர்லாம் போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்லாயிருக்கும். சட்டுனுமே நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா அழகாக கட் பண்ணி எடுக்கலாம். இது ரொம்ப கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க. அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் வெங்காயம்லாம் கூடி நம்ம கட் பண்ணும்போது ஒரு சில டைமில் பிரியாணிக்கெலாம் வந்து ரொம்ப மெலிசாக கட் பண்ணால் தான் நல்லா அழகாக வதங்கி வரும். ஸோ ஒரு சிலர்லாம் வந்து ஃபுட் ப்ராசஸ்லாம் வச்சு வெங்காயம்லாம் கட் பண்ணுவாங்க. அது எதுவுமே தேவையில்லை. இப்போ பாருங்கள், கத்தியில் கட் பண்ணாலும் சரி, ஸோ இதையுமே வந்து அழகாக நம்ம மெலிசாக வந்து கட் பண்ணி எடுக்கலாம். அது எப்படின்னா நம்ம கிரேட்டர்லாம் வச்சுருப்போம்ல கேரட் துருவுறதுக்குலாம், ஸோ அதில் வந்து இந்த இடம் வந்து இருக்கும். இது வந்து உருளைக்கிழங்கு வாழைக்காய் இந்த மாதிரி சீவுறதுக்கு இருக்கும். ஸோ இதுலேயே வந்து நம்ம வெங்காயத்தை வந்து துருவி எடுத்தோம்னா நல்லா மெலிசாக கிடைக்கும் நம்மளுக்கு. சட்டுனுமே பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை வந்து நல்லா வந்து கட் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி வெங்காயத்தை வந்து தோலெல்லாம் நீக்கி கீழ் போர்ஷன் லைட்டாக கட் பண்ணி எடுத்து லைட்டாக ரெண்டு ரெண்டு துண்டாக நம்ம கட் பண்ணிக்கணும் வெங்காயத்தை. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நல்லா வெங்காயம் பாருங்கள் சூப்பராக மெலிசாக கிடச்சிருக்கு. நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது வதக்கும் போது குயிக்காக வந்து வதங்கி கிடைக்கும் நம்மளுக்கு வெங்காயம். கேஸுமே நம்ம வந்து இதை வந்து மிச்சப்படுத்தலாம். அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ், அது இந்த மழை காலத்துக்கு கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பொதுவாக நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி சோஃபாலாம் இருக்கும், ஹுட்டில், அதுக்கப்புறம் வந்து இரும்புலலாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஆப்ஷனும் நான் சொல்கிறேன் எப்படி துணி காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக இந்த மாதிரி சோபா ரெண்டு சேர் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இன்றைக்கி மழை காலத்தில் எப்படி வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து துணியை வந்து காய வைக்கிறதுன்னு இந்த டிப்ஸில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு வந்து கயிறு எடுத்து இந்த மாதிரி ஹோல்ஸ் பகுதி இருக்குல்ல, ஸோ இப்போ வீடியோவில் நான் வந்து இங்கே பாருங்கள் கட்டி காட்டியிருக்கேன். இந்த மாதிரி, அதாவது நம்ம இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக தானே இருக்கும் அந்த சோஃபாவில். ஸோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கட்டிக்குங்க. ஸோ ஒரு சிலரில் பார்த்தீங்கன்னா லெதரில் இருக்கும் சோஃபாலாம், அதெல்லாம் கட்ட முடியாது. அப்படி இல்லாதவங்களுக்கும் நான் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, அதை சொல்கிறேன். ஸோ மெயின் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அழகாக இந்த மாதிரி கட்டிக்குங்க. இப்போ பாருங்கள், ஒரு முனை அந்த சைடாக கட்டிட்டேன்னா ஒரு முனை இந்த மாதிரி கட்டிட்டு சேரில் வந்து ஒயிட்டாக இந்த மாதிரி எதனா வச்சுருக்கேன். நான் தண்ணி கேன் தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது நல்லா வந்து ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு நிற்கும். துணி போட்டாலுமே பார்த்தீங்கன்னா அந்த சேரு ச சரியாது. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், கட்டினதுக்கப்புறம் வந்து கிளாத் இந்த மாதிரி அழகாக போட்டு வீட்டுக்குள்ளேயே நம்ம சூப்பராக நம்ம காய வைக்கலாம். ஸோ மேலே ஃபேனை போட்டு இந்த மாதிரி காய வச்சிங்க அப்படின்னா நல்லா நம்மளுக்கு துணி காஞ்சி கிடைக்கும். இதுலேயே பாருங்கள், ஹேங்கர்லாம் இருந்துச்சுன்னா கூட இன்னும் நிறைய துணி கூட நம்ம காய வச்சுங்களா. பாருங்கள், பெரிய பெரிய துணியெல்லாம் இங்கே போட்டுட்டேன். குட்டி குட்டி துணி பசங்க இருக்க வீட்டிலலாம் நிறைய துணி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு துவைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ஹேங்கரில் கூடி நீங்கள் அழகாக மாட்டி கையில் தொங்க விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹேங்கரில் மாட்டும் போது ஒன்றோடு ஒன்று இடிக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் ஒவ்வொரு ஹேங்கருக்கும் நடுவில் இப்போ பாருங்கள் இந்த மாதிரி கிளிப்பு குத்திட்டிங்கன்னா தனித்தனியாக நம்மளுக்கு கேப்பு கிடைக்கும். நல்ல துணியுமே காஞ்சி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மழை காலத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்ஸு. அடுத்து பாருங்கள், சோஃபாலாம் இல்லாத வீட்டில் இந்த மாதிரி ஜன்னல் இருக்கணும். இந்த ஜன்னல்லேயும் வந்து இந்த மாதிரி ஜிக்ஸாக்காக கயிறை கட்டிட்டு அதில் வந்து இப்போ பாருங்கள், நான் ஒவ்வொரு துணியுமே வந்து ஒவ்வொரு ஆங்கிளில் உங்களுக்கு நான் காய வச்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், பசங்களோட குட்டி துணி, டவுசரு, ஸோ இதெல்லாமே வந்து இது மாதிரி போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். கீழே வந்து கொஞ்சம் பெரிய லாங் துணியாக இருந்தால் போட்டுக்கலாம். அப்போ தான் கீழேக்கு வந்து தொங்கி நம்மளுக்கு கிடைக்கும். மேலுக்கு போட்டோம் அப்படின்னா உள்ளுக்கு இருக்க துணி எல்லாமே வந்து மறைஞ்சிடும், காஞ்சி கிடைக்காது. ஸோ அதுக்கப்புறம் பசங்களோட இன்னரு, சாக்ஸு இது எல்லாமே கூட நான் இந்த மாதிரி கூடி காய வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கீழே வந்து நிறைய துணி காய வைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஹேங்கரில் கூடி மாட்டி நீங்கள் காய வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த மழை காலத்துக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி கத்தியெல்லாம் மழை காலத்துக்கு நிறைய இருந்துச்சு அப்படின்னா வெளியே வச்சுன்னா துரும்பு பிடிச்சிரும். இந்தமாரி ஊதுபத்தி பாக்ஸ் இருந்தால் அந்த ஊதுபத்தி பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சிங்கன்னா துரும்பும் பிடிக்காது, ரொம்ப நாளுக்கு வரும். அடுத்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஃபுட் கண்டெய்னர்லாம் இருந்துச்சுன்னா உள்ளுக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துங்க. நாலு சைடுமே வந்து டபுள் டேப் ஒட்டியிருக்கேன். இதை வந்து சுவிட்ச் பாக்ஸ்குள்ளே ஒட்டிட்டீங்க அப்படின்னா மழை காலத்துக்குலாம் வந்து மேலே தண்ணி பட்டாலுமே வந்து இதுக்கு உள்ளே படாது, ஷாக்குமே அடிக்காது, நல்ல சேஃப்டியாக நம்மளுக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில டைமில் நம்ம வெளியெல்லாம் கிளம்பிட்டு இருக்கும்போது பவுட்ரு வந்து நம்மளோட துணியில் பட்டுரும். அந்த மாதிரி படும்போது நம்ம என்னதை தட்டி விட்டாலும் அந்த ஒயிட் ஒயிட்டாக அந்த இடத்துல ஃபார்ம் ஆகி கரெக்டாக இருக்கும். ஸோ அதை வந்து இந்த மாதிரி டேப்பு வந்து லைட்டாக இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரிங்களா இந்த மாதிரி ஒட்டி ஒட்டி எடுத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து பவுட்ரு விழுந்த தடையுமே தெரியாது. அந்த அளவுக்கு நீட்டாக சூப்பராக க்ளீன் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் மழை காலத்தில் ஒரு வித பேட் ஸ்மெல் அங்கங்கே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி செய்து பாருங்கள். ஸோ நம்ம வந்து குட்டி குட்டி மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படின்னா வந்து டானிக் பாட்டிலோட மூடி இருக்கணும், அது கூட இருந்தால் எடுத்துங்க. அதில் வந்து கொஞ்சமாக கம்ஃபர்ட், கொஞ்சமாக பேக்கிங் சோடா, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பஞ்சு இருந்தால் நல்லா முக்கி இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ரூமு, ஹாலு, வாஷ்ரூமு இந்த இடத்தெல்லாம் வந்து இந்த மாதிரி வச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா மழை காலத்துக்கு வர பேட் ஸ்மெல்லை வந்து நம்ம தடுக்கலாம். ஸோ இது வந்து நான் இன்றைக்கி ஹாலு, அதுக்கப்புறம் வாஷ்ரூமு அங்கே எல்லாமே வச்சுருக்கேன். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம பிள்ளைங்க யூஸ் பண்ணக்கூடிய ஷூ இங்கெல்லாம் கூட நீங்கள் இந்த மாதிரி வைக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. புதுசாக பார்க்க நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்மளோட சேனலுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோட சேனலை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Thank you for வாட்சிங்.